வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்க.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளின் சிறப்பினை அறிவோமா? VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். உழைக்கும் மக்கள் இயற்கையை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் சொல்லும் ஒரு நன்றி அறிதலாக பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் தேடி விதைத்த பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்து பயனடையும் பருவமே தை மாதம். அந்த அறுவடையில் கிடைத்த நெல்லில் பச்சரிசி, சர்க்கரை, பால், நெய் சேர்த்து புது பானையில் இட்டு புதிய அடுப்பில் கொதிக்க வைத்து பொங்கல் சோறாக்கி சூரியனுக்கு படைத்து உண்டு மகிழும் விழாவே பொங்கல் விழாவாகும். புதிய மஞ்சள் கொத்தையும் புதிய கரும்பையும் புதிய காய்கறிகளையும் அன்று பயன்படுத்துவர். முற்றத்தில் கோலமிட்டு தலைவாழை இலையில் நிறைகுடம் வைத்து விளக்கேற்றி சூரியனை வணங்கி பொங்கலிடத் தொடங்குவர். சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைப்பார்கள். பொங்கல் பொங்கி வரும் வேளையில் குடும்பத் தலைவன், மனைவி, மக்களுடன் கூடி நின்று பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்ற உரக்க கூவி குலவையிடுவார்கள். பிறகு பொங்கலை சூரியனுக்கு படைத்து வழிபடுவார்கள். பின் குடும்பத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் கொடுத்த பின்பே தான் உண்பார்கள். இது தமிழரின் பண்பாடாக தொன்று தொட்டு உள்ளது. தமிழர்கள் பல விழாக்களை கொண்டாடினாலும் தை முதல் நாள் அன்று கொண்டாடப்படும் தை பொங்கல்தான் தமிழர்களின் தனிப்பெரும் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. பல செல்வங்களை அள்ளித்தரும் மாட்டுப் பொங்கலை பற்றி அறிவோமா? மாட்டுப் பொங்கல் என்பது தைப்பொங்கல் நாளின் மறுநாள் தமிழர்களால் கொண்டாடப்படும் மிகப்பெரிய பண்டிகையாகும். இது பட்டி பொங்கல் அல்லது கன்று பொங்கல் எனவும் அழைக்கப்படுகிறது. மக்களின் வாழ்வில் ஒன்றிய பசுவுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக பசுக்களில் எல்லா தேவர்களும் இருப்பதாலும் பசுக்களை வணங்கி வழிபடும் நாளாக மக்கள் கொண்டாடுகின்றனர். மாட்டுப் பொங்கல் பண்டிகையுடன் தொடர்புடைய ஒரு புராண கதை ஒன்று உள்ளது. அது சிவபெருமான் சம்பந்தப்பட்டது. பொங்கலுக்கு மூன்றாவது நாளான மாட்டுப் பொங்கல் என்பது சிவபெருமானும் அவருடைய வாகனமான நந்தியும் சம்பந்தப்பட்டதாகும்.
புராண கதையின்படி ஒரு முறை நந்தியிடம் பூமிக்கு செல்லுமாறு சிவபெருமான் கேட்டுள்ளார். தவறாக சொல்லிய நந்தி தினமும் எண்ணெய் மசாஜ் செய்த பிறகு குளித்து மாதம் ஒரு முறை மட்டும் உண்ணுமாறு அங்கே இருக்கும் மக்களிடம் தான் கூற சொன்னதாக நந்தியை கூறச் சொன்னார். ஆனால் நந்தியோ மாதம் ஒரு முறை எண்ணெய் மசாஜ் செய்து குளித்து தினமும் உண்ணுமாறு தவறாக கூறிவிட்டது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் நந்தியை சபித்தார். அது செய்த தவறினால் இனி பூமியில் நெற்பயிர்களுக்கு பஞ்சம் ஏற்படும் என கூறினார். இனி அது என்றுமே பூமியில் வாழ்ந்து மக்களுக்கு அவர்களின் நிலத்தை உழுது கொடுக்க வேண்டும் எனவும் அவர் சாபமளித்தார். அதனால்தான் மாட்டு பொங்கலுடன் மாடு தொடர்பு ஏற்படுத்தியுள்ளது. அன்று மாடுகள் கட்டும் தொழுவத்தினை சுத்தம் செய்து கொள்வார்கள். கால்நடைகளை குளிப்பாட்டி சுத்தம் செய்வார்கள். மாடுகளின் கொம்புகள் சீவப்பட்டு பளபளக்கும் வகையில் வண்ணம் பூசி கூரான கொம்பில் குஞ்சம் அல்லது சலங்கை கட்டிவிடுவார்கள். கழுத்துக்கு தோலினால் வார்பட்டையில் ஜல் ஜல் சலங்கை கட்டி அழகுபடுத்துவார்கள். திருநூறு பூசி குங்கும பொட்டிட்டு மூ புதிய மூக்கணாங்கயிறு தாம்பு கயிறு அணிவித்து தயார் செய்வார்கள். உழவு கருவிகளை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைப்பார்கள். விவசாயத்தில் பயன்படுத்தப்படும் அனைத்து கருவிகளையும் இதுபோல செய்வார்கள். தாம்பாள தட்டுகளில் தோட்டம் காடுகளில் விளைந்த பயிர் பச்சை பச்சைகளை வைத்து தேங்காய், பூ, பழம், நாட்டு சர்க்கரை எல்லாம் வைத்து பூஜைக்காக எடுத்து வைப்பார்கள். தொழுவத்திலேயே பொங்கல் பொங்கி கற்பூர தீபாதனை காட்டப்படும். இதன் பின் பசு, காளை, எருமை என அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கல் பழம் கொடுப்பார்கள். இப்பொழுதும் தமிழ்நாட்டில் காளை பிடிக்கும் ஜல்லிக்கட்டு விளையாட்டு இந்நாளில்தான் நடைபெறும். உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் ஆவிற்கு ஆவினத்திற்கு நன்றி கூறும் நாளே இந்நாளாகும். பொங்கலிட்ட பிறகு எச்சில் தண்ணீர் தெளித்தல் என்றொரு மரபு மதுரை மாவட்டத்தில் இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பட்டி பெருக, பால் பனை பொங்க, நோவும் பிணியும் தெருவோடு போக என்று கூறி மாட்டுப் பொங்கலை கொண்டாடுவர். மாடு பொங்கல் உண்ட எச்சில் தண்ணீரை தொழுவத்தில் தெளிப்பர். இப்படியே மாட்டுப் பொங்கல் மூன்றாவது நாள் சிறப்பாக கொண்டாடப்படும். நன்றி.